ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்க்காத திருப்பங்களுடன் நம்ம காவேரியே தான் கன்சீவாக இருக்கிறத உடைக்கிறா. ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த வர எபிசோடு வந்து நம்ம பாட்டி வந்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுன்னு ஜீவனாம்சம் வரைக்கும் பேசுகிறாங்க. சாரதாம்மாவுக்கும் கோவம் வருது. ஏன்னா எந்த அம்மாவும் கோவம் வரும். நீ எத்தனை லட்சம் கேட்டனாலும் நான் ஜீவனாம்சம் தரேன், என் பேரனை விட்டு பிரின்னு சொல்லும்போது காவேரி நான் போட மாட்டேன், விஜயை நானும் பேசிட்டு போடுறேன், விஜய் வந்து கேட்குறாங்களா எதிர்த்து பேசுகிறா. உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து அவளை பற்றி யோசிக்கலைனாலும் அவள் குழந்தைய பற்றி யோசித்து நான் போட மாட்டேன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாட்டியை வந்து நான் நாளைக்கு வருவேன் முடிவு சொல்லி தான் ஆகணும் போது வீட்டில் எல்லாருமே பேசுகிறாங்க. சாரதாம்மா இதை விட என்ன அது அசிங்கம், என்னை கேவலப்படுத்திட்டுலாம் திட்டுறாங்க. இங்கே நிவினும் குமரனும் பேசும்போது உன்னை ஆள் ஆளுக்கு டார்கெட் பண்ணுறதுனால தானே நீ இப்படி பண்ணுற, நீ விஜய் மேலே உயிரையே வச்சுக்கிற அவரை வச்சுக்கிறாருன்னு சொல்லும் போது காவேரி வந்து நிவின் கிட்ட சொல்கிறா, உங்களுக்கு வந்து உங்கள் சித்தி அவங்க சித்தி பேசுறது மட்டும்தான் தெரியும், பாட்டியும் என்னை கோவிலில் கூப்பிட்டு பேசுனாங்க, மோசமாக பேசுனாங்கன்னு சொல்லும் போது நீ நீ யாருக்காகவும் பயப்பட தேவையில்ல, விஜய் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பார், நீ உனக்காக முடிவு எடுன்னு நிவின் சொல்கிறாரு. பாட்டிலாம் மறுபடியும் வந்ததை வந்து சாரதாம்மா கையெழுத்து போட்டு கொடுக்குறியா இல்லைன்னு ரொம்ப இது பண்ணுறாங்க. பண்ணும்போது தான் நீ எதுக்காகடி இது போல் இருக்கிற, அப்போ ஏதோ பின்னாடி விஷயம் இருக்குது சொல்லுடி, எந்த உண்மையாக இருந்தாலும் கேட்கும்போது நாங்கள் ஆமாம் நான் கன்சீவாக இருக்கிறேன்னு சொல்கிறோம். செம்மையாக இருக்குது இந்த இடத்துல. எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்தது பாட்டி என்ன முடிவு பண்ண போகிறாங்க, சாரதாம்மா என்ன முடிவு பண்ணுறாங்க, நம்ம எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.